உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையா வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மசப்பனம் போன்றவரும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தை உதித்தோரும் கர்ணை கண்படத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தோருமாகிய மகாராஜயோகம் பெற்ற பூர்வ புண்ணியமிட்ட சிம்மராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு மெகா கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாக இந்த 10 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் நடப்பில் ஒரு வாரமாக நடக்கும் அதிசார குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு யோகம். உங்கள் ராசிக்கு 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானம், மறைவழி வருமானம், உயில் வழிமானம், லாட்ரி வருமானம் தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிசார குருவால் வரும் 60 நாட்களுக்குள் டிசம்பர் 20 வரை, 60 நாட்களுக்குள் டிசம்பர் 20 உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் கடகராசிக்கு அதிசார குரு அதி உச்சம் அடைகின்றார். யோகாதிபதி அதி உச்சம் அடையும் போது வாழ்க்கையில் யோகங்கள் பல கிட்டும், பல யாகங்கள் செய்திருக்கக்கூடிய பலனும் கிட்டும். இந்த காலங்களை கட்டுக்கட்டாய் சம்பாதிக்கக்கூடிய வெறுமனமும் நீங்கள் பட்டு உடுத்தி பட்டாடை உடுத்தி பவளக்கொடி போல் வரக்கூடிய நீங்கள் நாடாளும் மன்னராக வரக்கூடிய நேரங்களை உங்கள் ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கும் பெரும் தனக்காரன் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். இப்படி ஒரு தனயோக நிகழ்வு நடப்பதற்கு இனிமேல் 12 வருடம் ஆகும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் மகா லட்சுமி கடாட்சி யோகம் பெற்றவர்கள், அஷ்டலட்சுமி கடாட்சி பெற்றவர்கள் தான் இந்த சிம்மராசி உதித்த மகா சிகரங்கள். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 5 என்று சொல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பிறந்தவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். இவர்களும் ஒரு பிறவியில் செய்த நல்ல கர்மாவின் பலனாகவே இப்பிறவியில் ஒரு கரு சிம்மராசியில் அவதாரம் செய்கிறது. அதை மகம் பூரம் உத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர பாதங்களை விழுந்து இப்பூமியில் ராஜயோக தனவரவுகளை பணவரவுகளை அனுபவிக்கக்கூடிய ராஜயோகத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அவர் தன வீட்டுக்கு 11 என்று சொல்லும் பொழுது கன்னிகா ராசிக்கு 11ஆம் வீடு கடகராசி. இந்த கடகராசியில் 60 நாட்களுக்கு இருக்க குரு அதிசார குரு உங்கள் வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் பல தலைமுறைக்கும் தேவையான சம்பாத்தியத்தை இந்த 60 நாட்கள் தருவதால் அசாத்தியமான தனயோகம், மிகப்பெரிய சூப்பர் பவர் தனயோகம். இந்த காலகட்டங்களில் உங்கள் மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கப் போகிறது. இந்த அக்டோபர் 25ஆம் தேதி வரும் செவ்வாய் பகவானும் விருச்சிக ராசி இருப்பதனாலும் உங்களுக்கு குருமங்கள யோகத்தால் திடீரென உங்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் ஏற்கனவே கட்டி வச்ச அபார்ட்மெண்ட்ஸ் வீடுகளை வாங்கக்கூடிய நேரமும், பெரும்பணத்தை அள்ளி சாக்கு மூட்டையில் அள்ளி எண்ணக்கூடிய நேரமும், இந்த கரும்பாம்புவை இந்த கரும்பாம்பு கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பும் இந்த ராகுபாவமாயிட்டு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை இந்த குரு பகவான் பார்க்கும்போது மண்மனை சிரச்சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய நேரமும், வாகனத்தை புதிதாக மாற்றக்கூடிய நேரமும், சிரச்சொத்து யோகத்தை அமைக்கக்கூடிய காலங்கள்லாம் 60 நாட்களுக்குள் வரும். இந்த 60 நாட்கள் உங்கள் வாழ்க்கையை ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருக்கும் உங்களை சூப்பர் பவர் தனயோகம் படைத்தவராய் மாற்றப் போகின்றது விபரீத ராஜயோகம். பொதுவாகவே குரு பகவான் எட்டுக்குரியவராகி அவர் 12ஆம் வீட்டில் மறையும் போது கெட்டவன் கெட்டடில் கிட்டடில் ராஜயோகம் என்ற விதிமுடி எதிர்பாராத தனவரவு பணவரவு பொருள்வரவு குபேர தனயோகத்தை கொடுத்து இந்த காலங்களில் மிக சிறந்த தனயோகத்தை பெற்று நீங்கள் யார் என்பதை இந்த உங்கள் உறவு முறைகளும் உங்கள் சூழ்ந்திருந்தவர்கள் வெட்கப்பட்டு போகும் அளவுக்கு நீங்கள் இரட்டத்தனையாக மிகப்பெரிய பெரும் பணத்தை குவிக்க போறீங்க சிம்மராசிக்காரர்களே. 12ஆம் வீட்டில் இருந்து அவருடைய விசேஷ மனப்பார்வை 5 என்ற சொல்ல யோகஸ்தானத்தை விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது 4ஆம் இடம் புனிதம் அடைகின்றது. அந்த 4ஆம் இடத்தினால வீடு வாகனம் கிடைக்கப் போகின்றது, உங்கள் சுகஸ்தானங்கள் கிடைக்கப் போகின்றது, நீங்கள் மாலை மரியாதை கிடைக்க சொல்றது, பதவியோகம் கிடைக்க முடியுது. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும், நீ உன்னை அறிந்தால் என்று சொல்லும் அளவுக்கு இந்த குருபகவான் விருச்சிகத்தை பார்க்கும் பொழுது மாலை மரியாதை கூடிய நேரமும் மன்னவன் தென்னவனாய் மாறக்கூடிய மதிமயங்கும் மாலை மயக்கத்தில் வரக்கூடிய ராஜயோகம் பெற்ற இன்னல்கள் தீர்க்கக்கூடிய இன்பமாய் வரக்கூடிய மன்னவனாய் வரும் காலம் கனிந்து விட்டது இந்த 60 நாட்களுக்குள். அப்படி விசேஷத்தான பார்வை உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய மகராசியும் காலபுருஷருக்கு 10 என்று சொல்லக்கூடிய அந்த மகராசியை பார்க்க உங்கள் நிரந்தர தொழில் சிம்மராசிக்கு அமையப் போகிறது. 60 நாட்களுக்குள் நீங்கள் எடுத்து வைக்கும் தொழில் மிகப்பெரிய பிரான்ச்சஸ் நிறுவக்கூடிய அளவுக்கு உலகம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய தொழில் ஸ்தானம் செல்லக்கூடிய நேரம் ஏற்படும். சகோதர சகோதரிகளே, இந்த அதிசார குரு அதிசயமான காரியத்தை செய்ய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் ஆர்ப்பரிப்பு யோகமும் பெரும் தனக்கயரம் பெற்று திக்குமுக்காட செய்யும் அளவுக்கு உங்களுக்கு சாக்கு முட்டையில் பணம் என்ன போறீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய நேரமும் கழிந்து வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 2025 நடக்கும் மகா கோடீஸ்வர தனயோகப்பட்டில் சிம்மராசி முதல் தரமான 200% மேல் ராஜயோகத்தை பெறுகின்றது. அந்த வகையில் அவருடைய விசேஷத்தான பார்வை ஒளிமயமான 9வது பார்வை உச்சக்குரு யோகாதிபதியாக இருக்கும் உச்சக்குரு 9இல் உட்கார்ந்து கொண்டு 9ஆம் பார்வையாக காலப்புருஷுக்கு பேண்டர் உள்ள சனி பகவானை பார்க்கும்போது சனி பகவான் மிகவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் அற்புத தனயோகத்தை கொடுத்து மிக மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படைத்தவராய் மாற்றப் போகின்றார். 6 கூடிய சனியும் 8 விருதராஜயோகம், 8 கூடிய குரு விபரீதராஜ யோகத்தினால் விபரீதராஜயோகம் கிடைத்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களையும் இரட்டிப்பான பணமழையும் பொருள்மழையும் குபேர்மழையும் தனமழையும் கிடைத்து இந்த காலகட்டங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் இதுதான். சகோதர சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டாம் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த 2020 இழந்ததை பெற்றுக்கொள்ள கடன்களை தீர்க்கக்கூடிய நேரமும், கடனை அடைத்து புதிய கடனை வாங்கக்கூடிய நேரமும், சொத்துக்களை ஸ்திர சொத்துகளாக மிக பெருஞ்சொத்துகளாக அமைத்து சமூகத்திற்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் வெக்கப்படும் அளவுக்கு மூக்கு மேல் விரல் வைக்கும் அளவுக்கு நீங்கள் வெண்ணி மூட்டும் அளவுக்கு பெரும் பணத்தை சம்பாதித்து சாக்கு மூட்டைகளை எண்ணி கட்டி நீங்கள் பீரோல் வைத்து அழகு பார்க்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. அது மட்டுமா, பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டத்தில் வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்கள் முடிந்தால் அவசியம் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று தங்க ஆபரணத்தினான வெள்ளிவேல் அல்லது தங்கவேல் முருகப்பெருமானுக்கு நீங்கள் சாத்தி வைக்கலாம். உங்கள் வாழ்க்கை மிகவும் துரிதமயமாக அதி உச்சத்துக்கு செல்ல போகிறது. பாதாளத்தில் இருந்த நீங்க இனிமே அதி உச்சத்துக்கு செல்ல போறீங்க. எச்சத்தில் இருந்த வாழ்க்கை இனிமே உங்களுக்கு உச்சத்தில் பெற்று கதாநாயகனாக மாறக்கூடிய நேரமும், பெண்களாக இருந்தால் கதாநாயகியாக மாறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களை கணிந்து வெட்டி விட்டது. அந்த வகையில் ரிஷிகளின் ஆசிகளையும் சித்தர்களின் அருளாசியும் விநாயகப் பெருமானின் அருளாசியும் ஆஞ்சநேய பெருமானின் பொருளாசியும் பெற்ற முருகப்பெருமான் திருவருளும் சிவபெருமானின் அனுக்கிரகமும் அம்பிகை உமையவளின் சக்தி தேவியின் அனுக்கிரகம் பெற்ற சிம்மராசிக்காரர்கள் இந்த 60 நாட்களுக்குள் ஆளுகிற மாலைக்கு சொந்தக்காரராய் இருக்கும் அற்புத தனயோகத்தை பெற்று மிகப்பெரிய சூப்பர் தனயோகத்தை வரப்போறீங்க. நீங்கள் முடிந்தால் இந்த காலகட்டங்க 60 நாட்களுக்குள் தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டு ஓம் கிருஷ்ணாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் சுக்கிர பகவானே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி என்று நீங்கள் தினந்தோறும் ஒரு லட்டு சாப்பிட்டு மகாலட்சுமியை வழிபடும் பொழுது அஸ்தலட்சுமி கடாட்சம் கொட்டு தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஸ்தலட்சுமி கடாட்சம் பெற்று அரசாங்கத்தின் ஆதரவு, சுற்றத்தின் ஆதரவு, நட்பின் ஆதரவு, தானிய ஐஸ்வரி, சொர்ண ஐஸ்வரி, வாகன ஐஸ்வரி, ஆளுடைமேஸ்வரி, சுற்றத்தின் ஐஸ்வர்யம் என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய நலங்கள் எல்லாம் கிடைத்து 16 விதமான செல்வ பேறு கிடைத்து தானும் வாழ்ந்து மற்றவர் சமூகத்திற்கும் உதவியாய் இருந்து உலகத்திற்கும் ஒளிகொடுக்கும் உன்னத சூரிய உதயசூரியனை போய் வாழ்ந்து மெகா தனவந்தர் பட்டியலில் இந்த 60 நாட்களுக்குள் விபரீத தனயோகத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.